திருத்தணி நகராட்சியில் காவல்துறையின் கண்காணிப்பு கேமரா வேலை செய்யவில்லை. வீடியோ வெளியாகி பரபரப்பு. தினம்தோறும் 1 லட்சத்திற்கு மேல் பொதுமக்கள் வரும் பசார் பகுதியில் பாதுகாப்பு கேள்விக்குறியாகி உள்ளது. உடனடி நடவடிக்கை திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி நகராட்சி முருகப்பெருமானின் பிரசித்தி பெற்ற ஐந்தாம் படை திருக்கோவில் இருக்கும் மிக முக்கிய பகுதியாகும். இந்த திருத்தணி நகராட்சி பகுதியில் நீதிமன்றம், பஸ் நிலையம், அரசு மருத்துவமனை, அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி, அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி, ரயில் நிலையம், மிக முக்கிய அலுவலகங்கள், வங்கிகள் உள்ள பகுதியாகும். இப்படிப்பட்ட இந்த திருத்தணி பகுதிக்கு தினம்தோறும் 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் அன்றாட தேவைகளுக்காக இந்த பகுதிக்கு தினம்தோறும் வந்து செல்கின்றனர். அப்படி பொதுமக்கள் நலனுக்காக கடந்த 5 ஆண்டுகளில் 2 முறை 50க்கும் மேற்பட்ட கண்காணிப்பு கேமராக்கள் மாற்றப்பட்டுள்ளது. திருத்தணியில் உள்ள பூக்கடை, நகைக்கடை, மளிகை வியாபாரிகள் ஆகியோர்கள் 50 கண்காணிப்பு கேமராக்களை சில ஆண்டுகளுக்கு முன்பு காவல்துறைக்கு இலவசமாக வழங்கினார்கள். அதற்கு அடுத்தபடியாக அரக்கோணம் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அதிமுகவைச் சேர்ந்த கோ ஹரி இவர் 50 கண்காணிப்பு கேமராவை தனது தொகுதி நிதியிலிருந்து வாங்கி வழங்கியிருந்தார். இப்படி வழங்கப்பட்ட அனைத்து கேமராக்களையும் பலமுறை பழுது பார்ப்பது என்று செலவு செய்தாலும் சரியான முறையில் பராமரிப்பு காவல்துறையின் சார்பில் மேற்கொள்ளாத காரணத்தினால் தற்போது திருத்தணி நகராட்சி பகுதியில் இருக்கும் 50க்கும் மேற்பட்ட முக்கிய பகுதியில் இருக்கும் கேமராக்கள் பணி செய்யவில்லை என்று திருத்தணி காவல்துறை டிஎஸ்பி கட்டுப்பாட்டு அறையில் இருக்கும் கண்காணிப்பு கேமரா டிவிகளில் ஓடவில்லை, பணி செய்யவில்லை. இந்த கண்காணிப்பு கேமராக்கள் திருத்தணியில் உள்ள ஒவ்வொரு பகுதிகளிலும் சாலையை பார்க்க வேண்டிய கண்காணிப்பு கேமராக்கள் தரையை பார்த்து கொண்டிருக்கிறது. சில கண்காணிப்பு கேமராக்கள் வானத்தை பார்த்து கொண்டிருக்கிறது. சில கண்காணிப்புக்கு கேமராக்கள் விளம்பரப்பாகி மறைத்துள்ளது. இப்படி கண்காணிப்பு கேமரா அனைத்தும் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கும் பொதுமக்கள் பாதுகாப்பிற்கும் இருக்க வேண்டிய கேமராக்கள் சிசிடிவி கேமராக்கள் பணி செய்யவில்லை என்ற அதிர்ச்சி தகவல் வெளியாகி திருத்தணியில் பெரும் பரபரப்பாகி உள்ளது. திருத்தணி டிஎஸ்பி அவரது கட்டுப்பாட்டு அறையில் கண்காணிப்பு கேமராக்கள் வேலை செய்யவில்லை என்ற வீடியோ வெளியாகி தற்போது மிகவும் பரபரப்பான சூழ்நிலையை திருத்தணியில் ஏற்படுத்தி உள்ளது. திருத்தணியில் கண்காணிப்பு கேமராக்கள் வேலை செய்வதற்கு என்று திருத்தணி போலீசார் தனி கவனம் செலுத்த வேண்டும். ஏனென்றால் திருத்தணி அண்டை மாநிலம் ஆந்திராவை ஒட்டிய பகுதியாகும் மற்றும் திருத்தணி முருகன் கோவில் உள்ள மிக முக்கிய பகுதியாகும். ரயில் நிலையமும் உள்ள முக்கிய பகுதியாக உள்ளது. இப்படி பொதுமக்களுக்கு பாதுகாப்பு ஏற்படுத்த வேண்டிய காவல்துறை கண்காணிப்பு கேமரா வேலை செய்யவில்லை என்பதில் மிகவும் மெத்தன போக்காக நடந்து கொள்வதில் பொதுமக்கள் பாதுகாப்பு கேள்விக்குறி எழுந்துள்ளது. தற்பொழுது நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறவுள்ளது. இதற்கும் பாதுகாப்பு என்பது மிக அவசியம் என்று பொதுமக்கள் அச்சம் தெரிவித்துள்ளனர். உடனடியாக இந்த கண்காணிப்பு கேமராக்கள் பணி செய்வதற்கு திருவள்ளூர் மாவட்ட கலெக்டர் டாக்டர் பிரபு சங்கர் உடனடி நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று திருத்தணியில் உள்ள பொதுமக்கள் கோரிக்கையை முன்வைத்துள்ளனர். 7 கிரீன் நியூஸ் செய்திகளுக்காக திருத்தணி செய்தியாளர் மணிகண்டன்.